Friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான chutney recipe பார்க்க போகிறோங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்னி பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். டிஃபன் ஐட்டம் அனைத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான chutney recipe எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இதில் 100 கிராம் அளவுக்கு வறுக்காத காஞ்ச வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலையை நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் மிதமான தீயில நல்லா சவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை பார்த்திங்கன்னா நல்லா சவந்து வந்துடுச்சு. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு ஆறினதுக்கப்புறம் தோலை நீக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ அதே கடாயில் நம்ம சட்னிக்கு மிளகாவும் பூண்டும் வதக்கி எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து காரத்துக்கு 4 வரமிளகாய், 2 பூண்டு பற்கள் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியும் சேர்த்துருக்கேன். இப்போ புளி, மிளகாய், பூண்டு வதங்கினதும் எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீதம் இருக்க எண்ணெயில் சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள். இது எல்லாம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை கொஞ்சமாக வாசனைக்கு சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு கலவையை வேற ஒரு சட்னி மாத்திர பாத்திரத்தில் தாளிப்பு கலவையை மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ வேர்க்கடலை, பூண்டு, மிளகாய், புளி எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதில் 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் துருவல், தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ சட்னி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து தாளிப்பு கலவை வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பாத்திரத்தில் சட்னியை மாற்றுறேன். இந்த வேர்க்கடலை தேங்காய் சட்னி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கெட்டியாக கூட வச்சு சாப்பிட்லாம், தண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சட்னியை தண்ணியாகவோ இல்லை கெட்டியாகவோ சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. கெட்டியாக அரைச்சிட்டு வந்து இதில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ சட்னியை தண்ணியாக தாங்க நான் பரிமாற போகிறேன். சுட சுட மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக வேர்க்கடலை வறுத்து சட்னி செய்யும் போதே அதனோட சுவையே வேறு லெவலுங்க. நல்லா வாசமாகவும் சுவையாகவும் வேர்க்கடலை சட்னி அற்புதமாக இருந்ததுங்க. சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், மெதுவடை, பொங்கலுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இந்த வேர்க்கடலை தேங்காய் சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.